இன்றைக்கி முத்துக்குமரனும் ராணவும் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கு. நானும் சரி அது முடிஞ்சால் வீடியோ போடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ முதல்ல என்ன பேசினாங்கிறத பற்றி சிம்பிளாக ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ராணவ வந்து முத்துக்குமரன், நீ வந்து உண்மையிலே இன்னசென்ட் தான், யார் என்ன சொன்னாலும் நீ வந்து இன்னசென்ட் தான், உன் முகத்தில் அந்த இன்னசென்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே ராணா சொல்கிறாரு, வெளியில் ஒரு கட்சியில் இருக்காரு, ஒரு பெரிய பதவியில் இருக்கிற ஒருத்தர் என்னை பார்த்து நீ ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கேன்னு சொன்னார். ஆனால் நான் யாருக்கிட்டையுமே போய் நான் இன்னசென்ட்டுன்னு சொன்னதே கிடையாது. நீங்கள் அந்த மார்னிங் டாஸ்கில் சொன்னீங்கல்ல நான் இன்னசென்ட்டுன்னு சொல்கிறேன்னு அந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, நான் சொன்னதுனால யாரும் உன்னை இன்னசென்ட் இல்லைன்னு எடுக்க போகிறது கிடையாது, எல்லாருமே அவங்கவுங்க ஒரு பார்வை வச்சுருப்பாங்க, ஸோ அந்த பார்வைப்படி தான் அவங்க போவாங்க, நான் சொன்னதுக்காக உன்னை இன்னசென்ட் இல்லைன்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொன்ன உடனே வந்துட்டு ராணுவ சொல்கிறாரு, இல்லை உங்கள் வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்குது அப்படின்னு ரொம்ப சாஃப்டாக சொல்கிறாரு. அப்போ வந்து முத்துக்குமரன் வந்து, இல்லை நீ உண்மையிலே இன்னசென்ட் தான், நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அன்ஷிதா முதல்ல அந்த சம்மந்தி பிரச்சனை வரும்போது சரி சரியான கேமாக நல்லா விளையாடுறாங்கன்னு எல்லாருக்கும் தோணுச்சு, நியாயத்தை எடுத்து பேசுகிறாங்கன்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அவங்க எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாகவே இருந்தாங்க. சரி அப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இப்படி தான் இருப்பாங்க. அன்ஷிதா ஒரு அன்பு தேவதையாக எல்லாருக்கும் தெரிஞ்சாங்க, எல்லார் கண்ணுக்கும் தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் இந்த வாரம் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கும்போது அன்ஷிதா தேவதையில இல்லை, சாதாரண பொண்ணு தான் அப்படின்னு. அப்போ முதல்ல பார்த்த அன்ஷிதா ஃபேக்கான்னு நீ நினச்சேன்னா ஃபேக் இல்லை, நம்ம தான் அந்த பார்வையில் பார்த்தோம், அவங்க இப்போ தான் எல்லாத்தையும் காட்டுறாங்க அப்படின்னு நீ நினச்சேன்னா அது அப்படி அவங்கவுங்க எடுத்துக்கிற பார்வையில் தான் இருக்குது, யார் சொல்கிறதுனாலே யாருக்கும் எதுவும் ஆக போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறாரு. ஸோ வந்துட்டு ராணவும் வந்து சொல்கிறாரு, ஆமாம் அன்ஷிதா அப்படி தான், எனக்கும் அன்ஷிதாக்கு எனக்கு இந்த வீட்லேயே ரொம்ப நெகட்டிவான ஒரு பர்சன் அப்படின்னா அன்ஷிதா தான், எப்போவுமே எனக்கும் அவங்களுக்கும் சரியாக ஒத்தே போகாது அப்படிங்கிற மாதிரி ராணவ் சொல்கிறாரு. அப்புறம் அருணுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத ராணவ் கேட்குறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, இந்த மாதிரி அருண் வந்து நேற்று என்ன பா பா பான்னு சொன்னான், நான் வந்துட்டு இந்த மாதிரி அவன் என்கிட்ட இதை பற்றி சொன்னான், அவன் நீ பேச மட்டும் தான் லாய்க்குன்னு சொன்னான். அப்போ எனக்கு செம்மையாக கோவம் வந்துச்சு, அதனால நானும் வந்து இப்படி சொல்லிட்டேன், நீ போன சீசன் வின்னர் அப்படி தான் வின் பண்ணாங்கன்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் அது என்னென்னா, முதல்ல தீபக் ஃபஸ்ட்டு கேப்டன் ஆன உடனே ஒரு டாஸ்க் வச்சோம், அதாவது எல்லாத்த பற்றின நல்லதை சொல்லணும்னு. உடனேயே வந்துட்டு அந்த ஐடியா கொடுத்தது நான் தான். அதுவே அருணுக்கு பிடிக்கல. வந்து மைக் டைசன் ஃபைட்டிங்னா பாக்ஸிங்லாம் எல்லோரும் சண்டை தான் போடுவாங்க, யாரும் புகழ மாட்டாங்க, இது பிக் பாஸ் ஷோ, இதில் யாரும் யாரையும் புகழக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். ஸோ என்னோடய ஐடியானாலே அவனுக்கு ஒரு வயித்தெரிச்சல். அவன் சொல்கிறான், ஏன் எல்லாரும் இவனுக்கு எதுக்கு கிளாப் வருதுங்கிறதுக்கு என் பேரை சொல்லிட்டு பேசுகிறது அவன் ப்ரொஃபஷன் தானே, அதனால அவன் பேசுகிறான், எதுக்கு எதுக்கு கிளாப் பண்ணுறீங்கன்னு என்ன சொல்கிறான், ஏன் அருணுக்கு இவ்வளோ வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொல்லிட்டு இப்போ நான் சொல்லட்டுமா, உன் ஆக்டிங் உன்னோட ப்ரொஃபஷன் ஆக்டிங், அதனால எது இருந்தாலும் நீ ஆக்ட் பண்ணி மாற்றிட்டு போயிடுவேன், நான் சொன்னால் உன்னால் தாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே ராணவும் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் அடுத்து இன்னும் டிஸ்கஷன் போயிட்டே இருக்குது. அடுத்த அப்டேட் கிடச்சோன்னே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.